அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சொல்லப்போகும் இந்த வாசகங்களை என்னிடமிருந்து கற்று பின்பு அதை அதற்கு ஏற்ப அமல் செய்பவர் அல்லது அதன்படி அமல் செய்ய மக்களுக்கு கற்பிப்பவர் யார் என்று வினவினார்கள். யா ரசூலல்லாஹ், நான் தயாராக உள்ளேன் என்பதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசத்தோடு என் கரத்தை தங்கள் பரக்கத் பொருந்திய கரத்தினால் பிடித்து கொண்டு பின்வரும் 5 விஷயங்களை எண்ணிக் கூறினார்கள். 1. ஹராமான காரியங்களை தவிர்ந்து கொள்ளவும். நீர் அனைவரை காட்டிலும் மிகவும் இபாதத் செய்பவராக ஆகிவிடுவீர். 2. அல்லாஹு தாலா உமக்கு கொடுத்தவற்றை பொருந்திக் கொள்ளவும். நீர் மக்களில் பெரும் சீமானாக ஆகிவிடுவீர். 3. உமது அண்டை வீட்டாருடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளவும். அதன் காரணமாக நீர் மூமினாக ஆகிவிடுவீர். 4. உமக்கு எது விருப்பமோ அதையே மற்றவர்களுக்கும் விரும்பவும். இதனால் நீர் பரிபூர்ணமான முஸ்லீமாக ஆகிவிடுவீர். 5. நீர் அதிகமாக சிரிக்க வேண்டாம். ஏனென்றால் அதிகமாக சிரிப்பது உள்ளத்தை மரணிக்கச் செய்துவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதார நூல் திர்மிதி. அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். மற்றொரு நபிமொழி தொகுப்பில் ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவருக்கொருவர் நீங்கள் அன்பளிப்பை வழங்கிக் கொள்ளுங்கள். அன்பளிப்பு கொடுப்பது உள்ளத்தின் கரைகளை போக்கிவிடுகின்றது. எந்த பக்கத்து வீட்டு பெண்ணும் தன் பக்கத்து வீட்டு பெண்ணின் அன்பளிப்பை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அது ஆட்டுக்காலின் ஒரு குழம்பாக இருப்பினும் சரியே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் திர்மிதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.